ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 25 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஈரோடு மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் நம்ம கவுந்தப்பாடியிலிருந்து பவானி போகிற ரோட்லைங்க சூளைமேடு பஸ் ஸ்டாப்பில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் 16 அடி மண் தடத்தில் 600 மீட்டர் தொலைவில் ரோடு பேஸில் இருந்துங்க 600 மீட்டர் உள்ளே போகணுங்க. 16 அடி மண் தடத்துலைங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த பூமிங்க. 1 ஏக்கர் 25 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. 365 நாட்களும் நீர் கிடைக்கக்கூடிய பூமிங்க இந்த ஏரியாங்க. சுற்றியும் எல்லாம் விவசாய நிலந்தாங்க. நல்ல அருமையான பசுமையான ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுனாலும் ஜம்முன்னு பண்ணலாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு அப்படியே விவசாயம் பார்க்குறதுனாலும் பார்க்கலாங்க. இல்லை வாங்கி குத்தகைக்கு விடுறதுனாலும் செய்யலாங்க. வருமானமும் வந்துட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் விலை ஏறினதுக்கப்புறம் விற்றுக்கலாங்க. நல்ல அருமையான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 25 சென்ட்டுக்கும் சேர்த்திங்க. விலை பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.